நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் இந்திய சினிமாவுடைய இசை ஜாம்பவானா இருக்க எஸ்பிபி அவர்களை கொண்டாடுற வகையில Celebrating SPB Round நடக்குது. இதற்கு அவருடைய மகனான எஸ்பிபி Saran மற்றும் பாஸ்கி அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இதுல நம்ம saregamapa போட்டியாளர்கள் எல்லாருமே எஸ்பிபியுடைய ஆல் டைம் ஃபேவரட் சாங் எடுத்து எப்படி அது ஃபைனலிஸ்ட் ஆகணுன்றதுக்காக தங்களால முடிஞ்ச முயற்சியை போட்டு சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அந்த வகையில இப்ப நம்ம சரிகமபாவுடைய இறுதி கட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதுல எவ்வளவோ இசை தெரிந்த பாடகர்கள் இருந்தாலும் இசையை முறைப்படி கத்துக்காமலே அவங்களோட போட்டி போட்டு இப்போ வரைக்கும் செம்ம சூப்பரா பாடி அசத்துற பாடகர்கள் தான் veerapandi மற்றும் Saran. இவங்க ரெண்டு பேருமே இந்த வாரம் நடந்த Celebrating SPB ROUNDல வேற லெவல்ல பாடி அசத்தி கோல்டன் ஷவரும் வாங்கியிருக்காங்க. நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இது இந்த வாரம் நடக்கிற SPB ROUNDல நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான veerapandi அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் இளையராஜாவோட இசையில எஸ்பிபி அவர்கள் பாடிய நிலாவே வாழ்ற ஆல் டைம் ஃபேவரட் சாங் எடுத்து அது சாம சூப்பரா பாடி அசத்திருந்தாரு. இதை பார்த்த நடுவர்கள் எல்லாருமே அவர் ரொம்பவே பாராட்டி அவருடைய அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸுக்கு கோல்டன் ஷவரும் கொடுத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து இதுல இசையை முறைப்படி கத்துக்கிறதுனால ரொம்பவே அற்புதமா பாடிய சித்திர மற்றொரு திறமையான போட்டியாளர் தான் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Saran. அவர் இந்த வாரம் நடக்கிற Celebrating SPB ROUNDல பாடு நிலாவேன்ற படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில எஸ்பிபி அவர்கள் பாடிய மலையோரம் வீசும் காற்றுன்ற ஆல் டைம் ஃபேவரட் சாங் எடுத்து அதை அவர் இது வரைக்கும் நடந்த காம்படிஷன் ரவுண்ட்ல பாடாத அளவுக்கு ரொம்பவே சூப்பரா வேற லெவல்ல பாடி அசத்திருக்காரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அதுலயும் குறிப்பா எஸ்பிபி Saran அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலுக்கு இளையராஜா மற்றும் எஸ்பிபி அவர்கள் எந்த அளவுக்கு ஜஸ்டிஸ் பண்ணியிருந்தாங்களோ அந்த அளவுக்கு நீங்களும் ஜஸ்டிஸ் பண்ணிருக்கீங்க. உங்களுடைய குரல் இந்த பாடலுக்கு ரொம்பவே பொருத்தமானது, அப்படியே ஒரிஜினல் பாடல கேட்கிற மாதிரியே இருந்ததுன்னு சொல்லி நம்ம Saran அவர்களை ரொம்பவே பாராட்டியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இசையை முறைப்படி கத்துக்காமலே இசை தேர்ந்த பாடல்களோட போட்டி போட்டு பாடி அசத்திட்டு வர நம்ம veerapandi மற்றும் Saran இரண்டு பேரையுமே இந்த வாரம் எஸ்பிபி Saran அவர்கள் ரொம்பவே பாராட்ட அவங்க கோல்டன் ஷவரும் வாங்கியிருக்காங்க. இவங்க வாழ்க்கையில இன்னும் நிறைய அற்புதமான பாடல்களை பாடி மேன்மேலும் வெற்றி பெற எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம saregamapa Seniors 4 Celebrating SPB ROUNDல இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் சாம சூப்பரா பாடி அசத்திட்டு வர veerapandi மற்றும் Saran இவங்க ரெண்டு பேர்ல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குன்றதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.